பொதுமக்கள் குளிர்சாதன பொருட்கள் மற்றும் மின்சார இணைப்புகளை சரிவர பராமரித்து பாதுகாப்பாக இருக்கும்படி தீயணைப்பு துறையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட அதிகாரி அறிவுரை. தீயணைப்பு துறையில் புதிய மாவட்ட அதிகாரியாக பொறுப்பேற்றுள்ள கணேசன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில், கெமிக்கல் தொழிற்சாலைகள், உரத் தொழிற்சாலைகள், கப்பல் துறைமுகம் உள்ள இந்த பகுதியில் தீ விபத்துக்கள் அடிக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பத்து தீயணைப்பு நிலையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தமிழக முதல்வரின் உத்தரவுப்படி ஒட்டப்பிடாரத்தில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்டுவதற்கு இரண்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏரல் தீயணைப்பு நிலையம் அமைச்சர் பெருமக்களால் உருவாக்கப்பட்டது. அங்கு அரசின் இடம் ஒதுக்கீடு செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடன்குடியில் ஆயிரத்து முன்னூறு மெகாவாட் மின் உற்பத்தி நிலையம் தமிழக அரசால் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த மின் நிலையத்தில் ஒரு தீயணைப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளனர். அங்கு தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்கு இணை இயக்குநரின் பரிந்துரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முதல்வரின் அனுமதியுடன் அந்த தீயணைப்பு நிலையமானது மூன்று மாத காலத்திற்குள் உருவாகுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பகுதிகளில் கோடை காலத்தில் அதிக அளவில் தீ விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் விடுப்பு எடுப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்று கூறினார். மேலும் பொதுமக்கள் குளிர்சாதன பொருட்கள் மற்றும் மின்சார இணைப்புகளை சரிவர பராமரித்து பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுரை வழங்கினார். புகை பிடித்துவிட்டு அதனை அணைக்காமல் குப்பைகளிலும் காடுகளிலும் போடுவதால் தீ விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அதையும் தவிர்க்க வேண்டும். ஏதேனும் தீ விபத்து ஏற்படும் பட்சத்தில் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்று ஒன்று இரண்டு என்ற எண்ணிற்கு அழைத்தால் உடனடியாக வந்து மக்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் புதிதாக மாவட்ட அலுவலராக தூத்துக்குடி மாவட்டத்தில் பதவியேற்றுள்ளேன். இங்கே வந்துட்டு அதிக தொழிற்சாலைகளும் மற்றபடி வந்து அதிக தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் அலுமினியம் மற்ற கெமிக்கல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து கப்பல் துறைமுகம் பெரிய லெவலில் இருக்கிறதுனால தீ விபத்துகள் அதிகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து பத்து தீயணைப்பு நிலையங்கள் தற்போது வந்து இயங்கி கொண்டிருக்கு. இப்போ வந்து ஒட்டப்பிடாரத்தில் நம்ம தமிழக முதல்வர் அறிவித்ததன் பேரில் ஒட்டப்பிடாரத்தில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்டுறதுக்கு ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி ரூபா மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்ட போகிறாங்க. லாஸ்ட் இயர் வந்து நம்ம அமைச்சர் பெருமக்களால் வந்து ஏரல் தீயணைப்பு நிலையம் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டு அந்த அதில் வந்து இப்போ அரசு இடம் ஒதுக்கீட்டுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ உடன்குடியில் வந்து நம்ம தமிழக அரசோட முழுக்க முழுக்க மின்சாரத்துறையினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு மெகாவாட் உற்பத்தி செய்கிற மின்சாரம் உற்பத்தி செய்கிற நிலையம் வந்து விரைவில் துவங்க இருக்காங்க. அதில் வந்து ஒரு தீயணைப்பு நிலையம் ஏற்படுறதற்கு அவங்க கேட்டிருக்காங்க. எங்கள் இயக்குனருக்கு அதோட அனுமதிக்காக போயிருக்கு. அதில் வந்து ஐம்பத்தி மூணு தீயணைப்பு அலுவலர் மற்றும் பணியாளர்கள் புதிதாக நமது மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்ய உள்ளதாக கேட்டிருக்காங்க. அது வந்து எங்கள் இயக்குனரோட அனுமதிக்காக போயிருக்கு. அந்த தீயணைப்பு நிலையம் வந்து நான் அமை முதல்வரோட அனுமதியோட இந்த மூணு மாதங்களில் உருவாக்குறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி மூணு பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து இங்கே இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிக தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் எப்போதும் தயார் நிலையில் இருக்காங்க. பணியாளர்களுக்கு வந்து விடுப்புகளை தவிர்க்குமாறு பணியாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அலுவலர்களும் விடுப்புகளை தவிர்த்து குறைந்த வரைக்கும் முடிந்தவரை பணியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு செஞ்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால வீட்டுகளில் உள்ள மின்சாரம் போன்ற பொருட்களை நம்ம ஏசி, டிவி இதுகள்லாம் வந்து அப்போ வந்து பழுதுகளை சரி பண்ணி கூடுமான முறையில் வந்து சரியாக பயன்படுத்த பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறோம். அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த குப்பை கூளங்களை வந்து எரிக்கிறது அதை வந்து தவிர்க்குமாறு இருக்கிறோம். அந்த புகைப்பிடிக்கிறவங்க வந்து தூக்கி காடுகள்லையோ இல்லை ஓரங்களில் போ போட்டு போகிறதுனால தீ விபத்துகள் ஏற்படும். அதை தவிர்க்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கிறோம். ஏதாவது தீ விபத்துகள் மற்றும் பிற விபத்துகள் ஏற்பட்டால் உடனடியாக நூற்றி ஒன்று நூற்றி பன்னெண்டுங்கிற நண்பருக்கு வந்து தகவல் கொடுங்க. நாங்கள் வந்து உடனடியாக பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கு தயாராக உள்ளோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இப்போ இந்த பெருமல்லபுரம்.
ஏற்பட்ட தீ விபத்து வந்துட்டு கேபிளில் வந்து ஃபயர் ஏற்பட்டிருந்தது. ந நள்ளிரவு பத்து மணிக்கு மேலே ஏற்பட்ட தீ விபத்தில் தொடர்ந்து வந்து நம்ம துணை இயக்குனர் திருநெல்வேலி மற்றும் துணை இயக்குனர் மதுரை அவர்களுடன் சேர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை கொண்டு இருபதுக்கும் மேற்பட்ட ஊர்திகளை வைத்து வந்து இரவு பகலாக தொடர்ந்து பணி செய்து அந்த தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து அணைச்சோம். அதில் வந்து ஃபோம் டெண்டரு மற்ற வந்து வெஹிக்கிள்ஸை வந்து யூஸ் பண்ணி அந்த தீயை கட்டுப்படுத்தணும். மாவட்ட ஆட்சியரும் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பவ இடத்துக்கு வந்து உரிய அறிவுரை வழங்கினார். எங்கள் இயக்குனரோட அறிவுரையின்படி இணை இயக்குனர்கள் அவர்களோட உத்தரவின்படி வந்து துணை இயக்குனர் ரெண்டு பேர் மதுரை அண்டு திருநெல்வேலி இரண்டு நாள் தொடர்ந்து அந்த இடத்துல இருந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தோம். அது பெரிய விபத்துக்கு ஏற்பட வேண்டிய இதை வந்துட்டு ஒரே நாளில் டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து எங்களோட பணி செய்ததை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களை துறையை வந்து பாராட்டினாங்க.
வந்து ஒரு எவ்வளோ மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து இஆர்டிங்கிற எமர்ஜென்சி ரெஸ்கியூ டெண்டருங்கிற ஒரு வெஹிக்கிள் வந்து புதுசாக ஒன் இயர் ஆகுது. அந்த வெஹிக்கிள் வந்து இப்போ ஒதுக்கீடு செஞ்சு இப்போ நம்ம மாவட்டத்தில் இருக்குது. இன்னும் வந்து இப்போ நான் வந்த முன்னாடி பவுசருங்கிற ஒரு ஊர்தி வந்து பன்னெண்டாயிரம் லிட்டரு பிடிக்கிற நீர் பிடிக்கக்கூடிய ஒரு ஊர்தி வந்து ஒதுக்கீடு செய்ய கேட்டிருக்கோம். அந்த வெஹிக்கிள் வந்து இப்போ இன்னும் கூடிய விரைவில் அதை ஒதுக்கீடு செய்கிறதா இயக்குனர் அவர் அலுவலகத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த பவுன்சர்னால என்ன என்ன யூஸ் சார்? எப்படி சார்
அதிக நேரம் வந்து தீ விபத்தில் பணி செய்கிறதுக்கான அதிக தண்ணீர் வந்து பன்னெண்டாயிரம் லிட்டர் தண்ணி வந்து பண்ணலாம்.
தீ அணைக்கிறதுக்கு அதிக நேரம் யூஸ் பண்ணலாம்.
இப்போ வந்து வண்டிகள்ல எல்லாம் நாலாயிரத்தி ஐநூறு லிட்ரு அது மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி ரெண்டு மடங்கு தண்ணி, ரெண்டரை மடங்கு தண்ணி வந்து தொடர்ந்து ஒரு
அந்த மதிப்பு எவ்வளோ சார்? இதோட மதிப்பு பவுன்சர்.
அது ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு தடவையும் கவர்மெண்ட்டு இதோட அந்த வருஷத்துக்கு இது மாதிரி அது தேவைக்கு தேவை மதிப்பீடுகள் வேறுபடும்.
இப்போ வந்து அந்த இஆர்டி ஆல்ரெடி வந்துருச்சு.
பவுசர் வந்து இப்போ நான் வந்து முன்னாடி கேட்டிருக்கேன், வந்துருச்சு வந்துருச்சு பவுசர் கேட்டிருக்கோம்.
பவுசர் மட்டும் இப்போ வர வேண்டியது இருக்கு.
அந்த இஆர்டி மதிப்பு எவ்வளோ சார்?
அது
ஒன் க்ரோர் ஏதோ சொன்னாங்க சார். அதில் எல்லா ஃபெசிலிட்டியும்
அது எல்லா ஃபெசிலிட்டிஸ் உள்ள வண்டி இப்போ இஆர்டி வந்திருக்கு.
நவீன.
அது எமர்ஜென்சியாக எவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் இம்மிடியேட்டாக வந்து எடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு காங்கிரீட்டாக இருந்தாலும் அது கட் பண்ணலாம். வண்டி ஜாம் ஆகிட்டாலும் அந்த ஜாமை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி நவீன உபகரணங்கள் உள்ள வெஹிக்கிள் வந்து இப்போ இஆர்டி வந்திருக்கு.
அது அதுக்கான பயிற்சி வழங்கப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்களா?
அதுக்கான பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டுள்ளது. போன்ற போன வாரம் கூட வந்து பணியாளர்களுக்கு வந்து மூன்று நாள் அஞ்சு நாள் வந்து கயிறு ஏறும் பயிற்சி வந்து முப்பது பேர்த்துக்கு சிறப்பு பயிற்சி இப்போ நடத்திருக்கோம். அரசாங்கத்தினால ஆய ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா சம்திங் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு அது பண்ணியிருக்கோம். பயிற்சிகள் வந்து அதிகமாக இப்போ தீயணைப்பு துறையிலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பணியாளர்களை பயிற்சிகளை புதுசாகவும் ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க சார்.